உனக்கு சம்மர் கொட்டுலாம் வாங்கி தரணும் தெரியுமா?
எல்லாம் வாங்கி கொடுப்பேன்.
உனக்கு சாக்லேட்டு சம்மர் கட்டு
ஆ
தேடி வந்திருந்த நாளாய் பெரும்பிழை செய்தாரியே பாரே. ஐயோ, தேடிய தேடி என பிடித்து அந்த கொடி கம்பத்தில் கண்டம் எங்கள் ஆதி மூலமே. அங்க பேடி என்னை கட்ட பெரும்பிழை என் செய்தேனோ அதே மூலமே தெய்வம்.
ருத்ரகுமாரா அழாதீங்க, வா இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
எங்க பாருங்க, அங்க விட்டுட்டே.
இங்க சொல்றதுக்கு அடிச்சும் வாயில. ருத்ரகுமாரா இருக்கட்டும் இருக்கட்டும்.
நீ நல்லா அழகான போயிட்டானோ. ஓ, அம்மா அழகா தெரியுமோ?
இது என்ன கோயில் தெரியுமா? இதுதான் காளி கோயில்.
ஐயோ, நாங்க நீட்டிக்கின்னு வரி வரியா கையே
இந்த காளி கோயில் முன்பாக
என்ன வெட்ட பாக்குறியா?
உன்னை பலி கொடுக்க நான் பாக்குற கொண்டு வரல. இந்த காளி கோயில் முன்பாக இதோ ஒரு மரம் இருக்குது.
ஆமா.
இது என்ன மரம் தெரியுமா?
ஓ, எனக்கு தெரியாதோ?
அதானே
அது பச்சை பச்சை நீ அலையாட்டி மரம் தானே?
எல்லாரும் உன்னை அடிக்கணும். அதனால இதுதான் வன்னி மரம்.
ஓ, வன்னி மரமா?
இந்த வன்னி மரத்துல அதோ இரு பிளவா இருக்குது தெரியுமா? அங்க ஒரு பொந்து இருக்குது, அதுல ஆயுதங்குது. நீ இந்த வன்னி மரத்துல சரசரன்னு ஏறி கேளு, நான் சொல்றது கேளு.
ஓ, அதுல பொந்துல நான் கையை விட்டா
அதுல ஆயுதம் இருக்கிறது. இந்த மரத்துல ஏறி அந்த ஆயுதத்தை கொண்டு வந்து என் கரத்துல கொடுத்துட்டு நீ நாட்டுக்கு ஓடிடு. பசுமந்திர நான் மடக்கி வரேன். போ.
ஐயோ, பாம்பு கடிச்சிருது.
பாம்பா? பாம்பா எங்க மாரடைக்குது?
ஐயோ, பாம்பு கடிச்சிருது. என்ன மாறாடிக்குது, ரத்தம் வருது, நான் உயிர் போகுது, நான் செத்துட்டேன்.
வர சொல்ல
என் புள்ளைய திறமைய பாத்தியா?
சரி வா, இங்க வா, இங்க வா, இங்க பாப்போம் வா. இங்க வா, இங்க வா, பாப்போம் வா.
அடிக்கலையா?
எங்க இருக்குது பாம்புங்க?
நீ மந்திரம் வச்சுக்கிற நீ.
ம்
ஐயோ, சரியா நாங்க வச்சுக்கிறது சரியா நாங்க.
அந்த நாங்க தான் வச்சுக்கிறேன். அதே நீ கொத்தினால் பாம்பாக நான் கைவிட்டா இப்ப ஒண்ணுமே சத்தம் கேட்கல கேக்குறியா?
அது நீ எடுத்தா எடுத்தா ஓடு, எடுத்தா ஓடு, ஓடு.
அது ஏன் தெரியுமா? அது ஏன் அப்படி இருக்கு தெரியுமா?
ஆ.
பிரசித்தம் தன்னை ஆண்டு அறநெறித்த மன்னர் ஐவரும் இருக்கும் போது அவர் துரியனும் செய்த சூதால் துளைத்திட 13 ஆண்டு மறைமுகமாயிருக்க ஐவர் வச்ச
அது
ஐவர் ராஜாக்களும் துரியோதனம் செய்த சதியினால் அஜாதவாசம் துளைக்க வேண்டும் என்று அவரவர் கரத்திலிருந்த ஆயத்தெல்லாம் கொண்டு வந்து இந்த வன்னி மரத்து பொந்தில் சொல்லிவிட்டார்கள்.
ஆ
நாங்கள் ஐவர் ராஜாக்கள் யாராவது கரம் வைத்தால் இது ஆயுதமாக வர வேண்டும், வேறொரு கரம் வைத்தால் சர்ப்பமாக சீறி கொட்டுன்னு அவங்க கொடுத்த சாபம் தான்.
ஆ ஆ ஆ அதை எடுத்தா பார்ப்போம்.
என்னது இப்ப பாண்டவர்கள் எங்க இருக்கிறாங்க, அவங்களை தேடி கண்டுபிடிக்க கேட்கறியா?
அந்த ஆயுதத்தை ஏட்டா. ஆமாம் ஆமாம், எடுத்தா எடுத்தா எடுத்தா.
இல்ல.
ஐயோ மெய்யான ஆயுதம். சரி, எந்த ஆயுதமும் கையே எடுத்திடும் வேந்தனுக்கு வந்து யாரனுக்கு வாதம் இதை நீரிக்க சந்திரே குலத்தில் வந்த தர்ம வல்லவர்கள் எங்கோ அந்த பூமி மெக்க அவர்கள் எங்கே இருப்பாரோ? ஆசையுள்ள எந்த தேடி அவர்கள் எங்கே ஏறப்பாரோ?
எழுந்துரு எழுந்துரு
தேடி
எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு.
சந்திரகுலத்திலே உதித்திருக்கும் வல்லவர்கள் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் ஐயா. அப்பேர் கொண்ட ராஜதுரை ஐவராஜருக்கும் உலகம் போற்று ஒத்தமையா இருக்க முடியாது அந்த அம்மனும் ஒரு வருட காலம் ஒரு தெரியாமல் எங்கயா இருக்காங்க?
எங்க இருக்கிறாங்கன்னு கேக்குறியா? உங்க நாட்டிலே இருக்கிறார்கள் பாண்டவர்கள்.
எங்க நாட்டிலையா?
உங்கள் தந்தையார் அருகாமையில புரோகித சொல்லக்கூடிய கெங்குப்பட்டையராக இருக்கிறாரே, அவர் தான் தர்மராஜா.
இருக்கலாயா? அவர் தருமர் இருக்கலாம்.
உங்கள் நாட்டில் மடப்பள்ளியில பலாயத்தனாக இருக்கிறாரே, அவர் தான் மதகஜம் புரிந்த வீமாட்சி. உங்க நாட்டில் அடங்காத புறவெல்லாம் அடக்கக்கூடிய ராவத்தனாக இருக்கிறாரே, அவர் தான் நகுலன். உங்க நாட்டில் ஆடு மாடுகளை மேய்த்து வரக்கூடிய தந்திரபாலனாக இருக்கிறாரே, அவர் தான் சகாதேவன்.
ஓஹோ,
உங்க தாய் அருகாமையில் ஒரு அம்மா இருக்கிறது, வண்ண மகள் பூமாலக்காரி சைனந்திரி விரதசாரணி பணிப்பெண் சொல்லக்கூடிய 5 நாமதேயத்தில் இருக்கிறது, அதுதான் அம்மன் திரௌபத.
இருக்கலாம் ஐயா. ஆமா.
சரியா போச்சா?
அந்த அம்மாவை நான் காலையிலிருந்து நான் கல்விக்கூடம் போகும்பொழுது அந்த அம்மாவை காலில் வணங்கிதான் நான் கல்விக்கூடம் செல்வேன்.
ஆமா.
சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பது போல நெல்லை எனக்கு கல்வியை கொடுப்பாங்க. அப்பேருக்கு வந்த அம்மா, அட படுபாவிகளா, இந்த ஆறு தரத்தாரும்
இந்த 4 பேர் அர்ஜுனன் எங்கன்னு கேட்கிறியா?
அந்த அர்ஜுனன் எங்கே இருக்கிறார் ஐயா?
நானே அர்ஜுனனாகுமே நானே அர்ஜுனனாகும். அர்ஜுனா, கிருஷ்ணகுமாரா, எழுந்துரு, அழாத.
அட படுபாவிகளா, ஹரிஹரி வாசுதேவா ஹரிஹரி வாசுதேவா அண்ணாலே என்ன செய்த தெரியாத தனத்தினாலே இந்த சிறுவனு பிழையே செய்தே. ஐயா, இந்த சிறியனு செய்த பிழையே பெரியோரே மனம் பொறுத்து இந்த பிள்ளையை காக்க வேண்டும். பிறலைய துராயா. ஐயா,
குமாரா.
ஏற்கனவே எவ்வளவு பாவம் செய்தோமே.
ஆமாம்.
இந்த ஆறு தரத்தார் எங்கள் நாட்டிலே எங்களுடைய அரண்மனையிலே வந்து இந்த ஒரு வருட காலமாக என் தாய் என்ன தூச்சனமா பேசினார்களோ, என் தந்தை தான் என்ன தூச்சனமா பேசினார்களோ. ஐயோ,
அதெல்லாம் வேண்டாம், நினைக்காத.
சற்று நேரத்துக்கு முன்னே உலகத்திலே அர்ஜுனன் வில்லுக்கு விஜயன் என்று பெயர் படைத்த தங்களை ஐயா பேடி நாயகமே, நான் சேனா சேனத்திலே புகுந்து நான் யுத்தம் செய்யும் பொழுது இந்த வலது
அதையெல்லாம் நினைக்காத.
தங்களுடைய செவியிலே அடிப்பேன் என்று சொன்னேனே.
ஆமாம்.
இந்த சிறியனும் செய்த பிழை
எழுந்திரு எழுந்திரு எழுந்திரு
ஐயா பெரியோரே மனம் பொறுத்து பிள்ளையை காக்க வேண்டும். பிரபஞ்ச சூராத்தீரா,
எழுந்திரு எழுந்திரு ருத்ரகுமாரா.
நாங்கள் செய்த பிழைகள் எல்லாம் பொறுத்தருள வேண்டும். ஐயா, நீ இனிமேல் ரதத்தின் மேல் உயர ஏறுங்க.
இதையெல்லாம் என் குழந்தை செய்த பாவனையாக நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
நான் ஓட்டுகிறேன் ரதத்தை, நீங்க ரதத்தை ஓட்டுங்க.
இதெல்லாம் பொருட்படுத்தல. நீங்களோ இது சிற்றரசன், இந்த ராத்தில் நான் ஏறமாட்டேன். என் தந்தையார் கூடிய தெய்வம் என்று நினைத்தேன். அது புஷ்ப விமானம் இருந்தது, அதன் மீது ஏறுகிறேன்.
ஏறுங்க. அர்ஜுன பெருமான் ரதத்தின் மீது ஏறி ஒரு வானத்தை போடவும்
ஆமா,
போடவும்.
துரியோதனன் பார்க்கின்றான். தாத்தா, ஒண்டி ரதமா வரக்கூடிய ஆள் யாரு?
தாத்தா, ஆள் யாரு?
ஏப்பா, உலகத்திலே ஒரே ஒரு ஆள் தான் எவ்வளவு கோடி சேனை வந்தாலும் பயப்படாத ரதம் ஓட்டக்கூடிய ஆளு அர்ஜுனன் தவிர வேற யாரும் கிடையாது.
ஆமா, இருந்தாலும் வேற யாரும் கிடையாது.
தாத்தா 13 வருஷம் முடியல, இன்னும் 13 வருஷம் நான் ஓட்டிடுறேன்.
ஆமா.
அப்படி சொல்லும்போது அட படுபாவி, நேத்தோடு 13 வருஷம் முடிஞ்சு போச்சு.
நேற்றோடு முடிந்தது.
இன்றைக்கு கணக்கு கிடையாது.
ஆமா.
வரக்கூடியவன் அர்ஜுனன் தான் சொல்றாங்க.
ஆமா.
இதற்குள்ள அர்ஜுன பெருமான் ஒரு பானத்தை போட்டார்.
போட்டு வந்தேன்.
இதோ அர்ஜுனன் வந்தேன். பெரியோர்களே, தாத்தா, பீஷ்மாச்சாரிய, துரோணாச்சாரியரே, 13 வருஷம் ஆச்சு அவங்க எல்லாம் பார்த்து சேமமா இருக்கிறீங்களா?
பெரியோர்களே, ஆமா, பார்த்து
சேமமா நான் அர்ஜுனன் வந்திருக்கேன் அப்படி என்று ஒவ்வொரு பானமும் அவருடைய காதிலே கேட்டுக்கொண்டு போகிறது.
வந்திருக்கேன் கேட்டுக்கொண்டே போகிறது.
ஒரு பானத்தை விடுத்தார், அவருடைய பாதத்தை கழுவுகிறது, ஜலத்தை கொட்டி.
கழுவுகிறது, ஆமா.
ஒரு பானத்தை விடுத்தார், மஞ்சள் பூசுகிறது.
ஆமா.
ஒரு பானத்தால் குங்குமத்தை வைக்கிறது, ஒரு பானம் புட்பங்களை போடுகிறது, ஒரு பானம் அர்ஜுனன் வணக்கம் வணக்கம்.
வைக்கிறது, போடுகிறது. வணக்கம் வணக்கம்.
13 வருஷமாச்சியா உங்களாம் பார்த்து நான் அர்ஜுனன் வந்துக்கிறேன், பயப்படாதீங்க, நான் வந்துட்டேன், 13 வருஷம் சென்று வருகிறேன் அப்படி என்று அர்ஜுன பெருமான் இந்த ரதத்தை ஓட்டி போகிறார்.
ஆமா. உங்களை பார்த்து ஆமா. ஆமா. ஆமா.
ஒரு கண் இமைக்குள்ளே புகை பானத்தை போட்டு எல்லோரும் கண் இமைக்குள்ள மாடுகளை எல்லாம் ஓட்டி கொண்டு வந்து விட்டார்.
போட்டு ஆமா ஓட்டி கொண்டு வந்து விட்டார்.
ஓட்டி கொண்டு வரும்பொழுது கெங்குபட்டராயிருக்கும் தர்மராஜனும் விளாட மன்னனும் பாச்சிக்கு விளையாடுறாங்க.
வரும்பொழுது மன்னனும் விளையாடுறாங்க.
போயிருக்கும் உத்தரபாலம் தான் ஜெயிப்பான், மாடுகளை ஓட்டி வருவான் அப்படி என்று விளாட மன்னன் பாச்சிக்கு போடுறாரு.
ஓட்டி வருவான்
எங்கு பட்டரு போயிருக்கக்கூடிய அந்த பேடி தான் ஓட்டி வரும்.
ஓட்டி வரும்
பேடி உன்னவனே கோபம் வந்துடுது.
வந்துருது.
அந்த பாச்சிகை போட்டு அடிச்சார் ஆறு விளாட மன்னன்.
விளையாட மன்னன்
அந்த பாச்சிகை எகிரி தர்மராஜர் கெங்குபட்டருக்கு அந்த புருவத்தில் அடிச்சது.
அடுத்தது
உடனே அர்ஜுனன் வந்து எதிர்க்கிறார். ஐயா, என் தந்தை தெரியாத செய்து விட்டார் ஐயா அப்படி என்ற உடனே, டேய் ருத்ரபாலா, இதெல்லாம் யாரா?
ஐயா, ஆமாம். யாரு?
அப்பா, ஒரு வருட காலமாய் 6 தரத்தார் வந்திருக்காங்களே, இவர்கள் தான் தேவர்கள் அப்படி என்று என் தந்தை இடத்திலே உரைத்த பிறகு, ஐயா, அர்ஜுன பெருமானை பார்த்து என் மகளாய் இருக்கும் நான் ருத்ரியை நீங்க கல்யாணம் செய்துங்க அப்படி என்ற உடனே, ஐயா, இதனால் வரையும் நாட்டியம் கற்றுக் கொடுத்தேன், எனக்கு அது ஒரு மாணாக்கி, எனக்கு பெண்ணை பிள்ளையா வேணும்.
தேவர்கள் பிறகு பார்த்து ஆமா. மாணாக்கி
ஆனால் உன் பெண்ணை கொடுப்பதா இருந்தால் என் பிள்ளையா இருக்கணும் அபிமன்னன் ஆனகுந்தி பட்டணத்திலே சுபத்திர நாயகத்தோடு இருக்கான், அவனை அழைத்து உன் பெண்ணை கொடுங்க அப்படி என்றவனே ஆனகுந்தி பட்டணத்திலே இருக்கும் சுபத்திர நாயகத்தில் அந்த அபிமன்னனை கொண்டு வந்து ருத்ரியை திருக்கல்யாணம் செய்து உபலாபி என்று சொல்லும்படியான ஒரு நாட்டை விட்டு 500 யானைகளும் 5000 குதிரைகளும் காலால் படைகளும் 2 லட்சம் பசுக்களையும் சீதனமா அந்த காலத்துல கொடுத்துருக்காங்க.
இருந்தால் அபிமன்னன் இருக்கான், கொடுங்க. கொண்டு வந்து செய்து நாட்டை விட்டு குதிரைகளும் பசுக்களையும் சீதனமா கொடுக்குறாங்க.
என் தங்கையா இருக்கும் ருத்ரிக்கு சீதனமா அந்த காலத்துல கொடுத்துருக்காங்க.
சீதனமா கொடுக்குறாங்க.
அது போலவே உபலாயத்திலே பாண்டவர்கள் எல்லோரும் சந்தோஷகரமாக இருக்கின்றார்கள்.
இருக்கின்றார்கள்.
இந்த நாடகம் மாடுபிடி சந்தை, எது விளையாட பருவம், எங்களுக்கு சிற்றறிவு கட்டியவாறு நடத்துறோம்.
மாடுபிடி சண்டை விளாட பருவம் மச்ச நாட்டின் சிறப்பு சிறப்பு இருக்கும்.
மச்ச நாட்டின் சிறப்பு. இதை குற்றங்கள் இருக்கும், குற்றத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு குணத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு குற்றங்களை எல்லாம் நீக்கி எங்களுக்கு ஆதரவு தருமாறு அனைவரும் வருக.
நீக்கி
இன்றிரவு இந்த மேடையில நாடகம் நடைபெறும்.
ஆதரவு தருக,
அனைவரும் வருக, ஆதரவு தருக.
ஆதரவு தருக.
ஜெய.